ஆறாவது பாசுரத்துக்கு போகிறோம். நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அறியான் வாசமலர் பொழில் சூழ் வடமாமுதுரை பிறந்தான் தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன கேசவ நம்பி தன்னை கண்டை உன் கண்ணி காணுங்கொலோ. நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அறியான். அவன் அரியவன். யாராருக்கெல்லாம் பிரியமில்லாதவர்களுக்கும் அவனை பற்றி நினைக்காதவர்களுக்கும் அவன் அரியன். அதான் அர்த்தம். நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அரியன் அறியான். வாசமலர்பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான். மதுரைங்கிறது வடமாமதுரை, அங்கே பிறந்த கண்ணனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. வாசமலர் பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான் தேசமெல்லாம் வணங்கும், உலகமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன கேசவ நம்பி தன்னை. எல்லா அர்த்தம் புரியுது உங்களுக்கு. கண்டை உன் கண்ணி காணுங்கோலும். கண்டை உன் கண்ணின்னு கண்டை மீன் போன்ற கண்களை கூட என்னுடைய பெண் இன்றைக்கு பார்ப்பாளா. அவ்வளோதான் வேணும். படிக்க முடியுமா? நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அறியான் வாசமலர் பூம்பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான் தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன கேசவ நம்பி தன்னை கண்டை உன் கண்ணி காணுங்கொலோ. புள்ளினை வாய் விளந்து குருமாகரி கொம்பசித்து கள்ளச்சகடு உதைத்த கருமாணிக்க மாமலியை தெள்ளருவி குழிக்கும் திருமாலிரும் சோலை நின்ன வள்ளலை வாழ் நுதலால் வணங்கி தொழ வள்ளல்களோ. புள்ளினை வாய் விளந்து குருமாகரி கொம்பசித்து. எல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுது. அந்த கொக்காசுரனை கொன்றதை சொல்கிற, அந்த குவலையாபீடத்தை கொன்றதை சொல்கிற புரியுது. அதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், வேற ஒன்றும் கஷ்டம் இல்லை. புள்ளினை வாய் விளந்து குருமாகரி கொம்பொசித்து குவலையாபீடத்தினுடைய கொம்பை ஒசித்தான். கள்ளச்சகடு உதைத்த சகடாசுரனை உதைத்தான். கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொழிக்கும், தெளிவையான நீரை உடைய அருவி கொழிக்கும் அப்படின்னு. தெள்ளருவிய தெளிந்த நீர், தெள்ளருவி கொழிக்கும் திருமாலிரும் சோலை நின்ன வள்ளலை வாழ் முதலால் வணங்கி தொழ வள்ளல்களோ. வள்ளல் அவன் என்று கேட்டதெல்லாம் கொடுக்குறவன் வள்ளல். வள்ளலை வாழ் முதலான், வாழை போன்ற நெற்றி இல்லை பிரகாசிக்கின்ற நெற்றி, புரிஞ்சுத? வாழ் முதலாள் வணங்கி தொழ வள்ளல்களோ. இன்னைக்கு அவளால் செவிக்க முடியுமா? பெருமாளை படிக்க முடியுமா? புள்ளினை வாய் விளந்து குருமாகரி கொம்பதித்து கள்ளச்சகடு உதைத்த கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி குழிக்கும் திருமாலிரும் சோலை நின்ன வள்ளலை வாழ் முதலாள் வணங்கித் தொழ வல்லல்குலோ பார்த்தனுக்கு அன்றருளி பாரதத்து ஒரு தேர் முன் நின்று காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன மூர்த்தியை கைதொழவும் முடியுங்கொல் என் மைகுழற்கே என் மொய்குழற்கே. பார்த்தனுக்கு அன்றருளி, அர்ஜுனனுக்கு அன்னைக்கு உதவி பண்ணினார். பாரதத்து ஒரு தேர் முன்னின்னு காத்தவன் தன்னை. அர்த்தம் புரியுது, ஒன்றும் கஷ்டமே இல்லை, சுலபமாக எழுதியிருக்க. பார்த்தனுக்கு அன்றருளி பாரதத்து ஒரு தேர் முன்னின்று காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை. தீர்த்தனைன்னா ரொம்ப பரிசுத்தமானவன், தம்மை சுத்திகரிப்பவன், அவனும் சுத்தமாக இருப்பவன் தான் தீர்த்தன். புரிஞ்சல? அவன் மாத்திரம் சுத்தமாக இருந்தால் போறாது, அவன் வந்து சேவிக்கிறாலும் சுத்தமாகணும், அதான் தீர்த்தன். தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன மூர்த்தியை, அப்படிப்பட்ட அந்த பெருமாள் விக்கிரகத்தை மூர்த்தியை கைதொழவும் முடியுங்கொல் என் மொய்குழற்கே. நெருக்கமான கூந்தலையுடைய என்னுடைய பெண் நீ பெருமாளை சேவிப்பாளா, வேற ஒன்றும் ஸ்பெஷலாக அர்த்தம் இல்லை. சேர்ந்து படிக்கலாமா? பார்த்தனுக்கு அன்றருளி பாரதத்து ஒரு தேர் முன்னின்னு காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன மூர்த்தியை கைதொழவும் முடியுங்கள் என் மைகுழற்கே. பலம்புரி ஆழியனை பறையார் திரள் திரள் தோழன் தன்னை புலம்புரி நூலவனை பொழில் வேங்கட வேதியனை சிலம்பியல் ஆருடைய திருமாலிரும் சோலை நின்ன நலந்திகழ் நாரணனை நணுகுங்கொல் என்னன் முதலே. வலம்புரி ஆழியனை, வலம்புரினா சங்கு சக்கரத்தை உடையவன்கிறத அப்படி இருக்க, வலம்புரி சங்கு, வல ஆழினா சக்கரம், வலம்புரி ஆழியனை அர்த்தம் புரியுது. வரையார் திரள் தோழன் தன்னை, மலையை போன்ற தோளை உடையவன், வரையார் திரள் தோழன் தன்னை, திரண்டிருக்கிற தோள், மலையை போன்று திரண்டிருக்கிற தோள், வரையார் திரள் தோழன் தன்னை புலம்புரி நூலவனை. புலம்புரி நூலவன் அப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம, இந்த உலகத்துக்கெல்லாம் தெரிந்த வேதத்தில் பேசப்படுபவனை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை நம்முடைய புலனை அடக்குவதற்கு உதவி செய்கின்ற வேதம் அதில் பேசப்படும். நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. புலம்புரி நூலவனை பொழில் வேங்கட வேதியனை, அங்கே வேங்கட வேதியன் வேறு, அங்கேயும் ஒரு வேதத்தை கொண்டு வந்துட்டேன். புல என்ன இருக்க பொழில் வேங்கட வேதியனை சிலம்பியல்லாருடைய, சிலம்பாறுன்னு ஒன்று இருக்கு திருமாலிரும் சோலையில், அதை சொல்ல சிலம்பியர் ஆருடைய திருமாலிரும் சோலை நின்ன நலந்திகழ் நாரணனை நணுகுங்கொல் என்ன நுதலே. இந்த நெற்றியை பற்றி தான் பேசுகிறேன். நல்ல அழகான நெற்றியுடைய என்னுடைய பெண் இன்னைக்கு இந்த நலந்துகள் நாரணனை அணுகுவாளோ? படிக்க முடியுமா? பலம் புரியாழியனை பறையார் திரள் தோழன் தன்னை புலம்புரி நூலவனை பொழில் வேங்கடவேதியனை சிலம்பி எல்லாருடைய திருமாலிரும் சோலை நின்ன நலந்திகள் நாரணனை நடுகுங்கொல் என் நன்னுதலே. தேடற்கரியவனை திருமாலிரும் சோலை நின்ன ஆடற்பறவையனை அணியாயிழை காணும் என்று மாடக் கொடிமதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில் பார்க்கு இல்லை பாபங்களே. தேடற்கு அரியவனை, தேடி கண்டுபிடிக்க முடியாதவனை, தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ன ஆடற் பறவையனை, கருடனை வாகனமாக கொண்டவன், ஆடற்பறவைன்னு கருடனை சொல்றார். ஆடற்பறவையனை அணியாயிழை காணும் என்று, அணியாயின அழகிய ஆபரணங்களை உடைய என்னுடைய பெண் என்று பார்ப்பாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். இப்படி சொல்ற தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ன ஆடற்பறவையனை அணியாயிழை காணும் என்று மாடக் கொடிமதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன, மாடங்கள் சூழ்ந்த திருமங்கைக்கு அரசனான திருமங்கை ஆழ்வார் சொன்ன பாடல் பனுவல் பத்தும், இந்த பனுவல் இந்த பாசுரத்தை இந்த பதிகத்தை பயில்வார்க்கு இல்லை பாவங்களே, இதை பயில்பவர்களுக்கு பாவங்கள் இல்லை. படிக்க முடியுமா? தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ன ஆடற்பறவையனை அணியாயிழை காணுமென்னு மாடக்குடிமதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாபங்களே.